அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு மிதன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் மேஷராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி மிதன ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பாக நாம் முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பலன்கள் ராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல உங்க ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல ராகுவோட இணைஞ்சு மறைஞ்ச சஞ்சாரம் செஞ்சிட்டு அதனால் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வலி வேதனைகள் தான் அதிகம் சந்திச்சிருப்பீங்க அதே மாதிரி எடுக்கிற முயற்சிகளில் நிறைய தடங்கல்கள் இருந்திருக்கும் தேவையில்லாத விரைய செலவுகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருந்திருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிச்சிருக்கும் ஆனால் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறப்போதும் என்ன காரணம்னா உங்கள் ராசி அதிபதியே உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சமுதாயத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் எதுவாக இருந்தாலும் சரி என்னால் முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இரண்டாம் இடம் இந்த மாதம் முழுவதுமே மிகவும் பலமா இருக்க போது ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே பாக்கியாதிபதியும் விரையாதிபதியுமான குரு பகவான் இந்த தனஸ்தானத்துல இருக்கார் தனஸ்தானாதிபதி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் முயற்சி ஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான புதனும் இங்க சுக்கரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் பஞ்சமாதிபதி உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய பஞ்சமாதிபதி சூரிய பகவானும் மாத முற்பகுதியில் அதாவது பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த தனஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யறாங்க நான்கு கிரக சேர்க்கை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தன வருமானத்தில் பிரமாதமான யோக பலன்களை கொடுக்க போறாங்க தான் உண்மை பண வரவுக்கு இந்த காலக்கட்டத்தில் பஞ்சம் இருக்காது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல பாண்டிங் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் வாக்கு பளிதம் இருக்கும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க உங்க சொல்லுனால உங்க பேச்சுனால நிறைய புகழடைவீங்க தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று அபரிவிதமான பண வருமானத்தை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் உங்கள் பேச்சை கடந்த கால கேட்காதவங்க கூட இப்போ நீங்கள் பேசினா நிச்சயமாக மற்றவங்க காது கொடுத்து கேட்பாங்க உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார் தனக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் நிறைய பயணங்களை மாத முற்பகுதியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பயணங்களால் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் வரும் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு முயற்சித்தான ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் மாத பிற்பகுதியில உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகத்தை மாத பிற்பகுதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் ஏதாவது இடமோ வீடோ நீங்க பத்திரப்பதிவு பண்றீங்க அப்படின்னா அதுல ஏதாவது தொந்தரவு வில்லங்கம் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறது பெஸ்ட் ஏன்னா பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் கையெழுத்து சார்ந்த பாவகம் இந்த மூன்றாம் இடத்து அதிபதி தனக்கு பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது முன்னின்று மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் மாத பிற்பகுதியில ஈடுபட வேண்டாம் ஆனால் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் புத்தி கூர்மையை வச்சு அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் மாத பிற்பகுதியில் புதனால ஆட்சி பலம் பெற்ற புதனால உங்களுக்கு கிடைக்க போகுது பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் சிறப்பாக இருக்கும் பூர்வீக சொத்து மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் லாபங்கள் பண வரவுங்கிறது இருக்கும் பூர்வீகம் வகையில் இருந்த கடந்த கால பிரச்சனைகள் பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் அதே மாதிரி அரசு வழியில அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கிறது குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில் இருந்த தடங்கல்கள் அகலக்கூடிய அமைப்பு இது எல்லாமே பிரமாதமா இருக்கு மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் பஞ்சமாதிபதி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக போறார் புதனுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கார் புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட பிற்பகுதியில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு எடுக்கும் முயற்சிகளில் நிறைய வெற்றிகளை உண்டாக்கி கொடுக்கும் ஆறாம் கேது சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு உடல்நலத் தொந்தரவுகள் சின்ன சின்னதா அப்பப்போ வந்து போயிருக்கும் ஆனா தனுஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால கேது சுபத்துவம் அடைந்து உடல்நலத் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்க அமைப்பை உண்டாக்கும் கடன் கேட்டா கடன் கிடைக்கும் கடன்களை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் எதிரிகள் வகையில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் இந்த மாதத்துல கலத்தரசாதிபதியான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மாத முற்பகுதியில அதே மாதிரி குரு பகவானும் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் நிச்சயம் திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சாதகமாக தான் இருக்கும் கலத்தர காரகனோடு குரு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கலத்தரத்தை அமைத்து கொடுக்கும் திருமண அமைப்பை நிச்சயம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு வலி வேதனை தேவையில்லாத அசிங்கம் அவமானம் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் கடன் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து சேரும் அதே மாதிரி வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அஷ்டமாதிபதி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காது உடல் நலத்துல சற்று கூடுதல அக்கறை எடுத்துக்க பாருங்க உங்க ராசி அதிபதி ஏற்கனவே உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபம் சற்று அதிகமாதான் வரும் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அசையா யோகத்தை இந்த உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுய முயற்சியினால சொத்து சேர்க்க இருக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சுப பலன்களையும் சிறப்பான முறையில ஏற்படுத்தி தான் கொடுக்கும் தனஸ்தானாதிபதி சுக்கரனும் அஷ்டமஸ்தானத்தை பாக்குறார் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானாதிபதியும் மாத முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் அஷ்டமஸ்தானத்தை எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பாக்யாதிபதி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அயல் நாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அயல் நாட்டு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் திடீர் பண வரவு அதே மாதிரி தந்தை மூலமா அனுகூலம் உண்டாக கூடிய அமைப்பு நல்ல பொருளாதார வளர்ச்சி பெரும்பாலும் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பணவரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது வேலையில மாற்றத்தை எதிர்பார்த்து நல்ல மாற்றம் இருக்கும் உயர் பதவி யோகம் கடந்த இருந்த உடல்நல தொந்தரவுகள் விலக கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பாவே இருக்கு தொழில் சனி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில நல்ல லாபங்கள் கிடைக்கும் நீங்க என்ன தொழில் சேரவங்களா இருந்தாலும் சரி லாபங்கள் இந்த காலகட்டத்துல பிரமா மாதமா இருக்கும் மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும் உங்களால சம்பாதிச்ச பணத்தை சேமிச்சு வைக்க முடியும் உங்க லாபங்கள் கூடும் உங்க கையிருப்பு கூடும் பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வளமான வாழ்க்கை அமையும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் பனிரெண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால யாருக்கிட்டையாவது பணத்தை நம்பி கொடுக்காதீங்க குடும்ப வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் தன வருமானம் சிறப்பாக இருக்கும் ஆனால் அந்த வருமானத்தை தக்க வச்சு சில தடங்கல்கள் இருக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க யாரையும் நம்பி பண விஷயத்துல குறிப்பா இறங்காதீங்க எங்கயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் போது யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் முழுவதும் இன்னமும் சிறப்பு பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்